எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஆரோக்கியமான சமையல் குறிப்பு சொல்ல போறேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சமைத்த உணவை சாப்பிடுவது எப்படி அப்படிங்கிற இந்த ஆரோக்கியமான குறிப்பை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எல்லாருமே சமையல் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனா சமைத்து வைத்த உணவை எப்படி சாப்பிடுவது அப்படிங்கிற அந்த ரகசியத்தை, அந்த ஆரோக்கியத்தினை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நமது சித்தர் பெருமக்கள் நாம் சாப்பிடும் பொழுது எப்படி உட்கார்ந்து சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தரையில தான் உட்கார்ந்து சாப்பிடணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பந்திப்பாய் இதை வந்து பயன்படுத்தணும். பாருங்க, பந்திப்பாய் நான் விரிச்சு விட்றேன். உணவு உண்ணும் பொழுது வாழை இலை பயன்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தலைவாழை இலை, தலைவாழை இலை போடுங்க, விருந்துக்கு வர சொல்லுங்க, இப்படியெல்லாம் நீங்க பாட்டு கேள்விப்பட்டீங்க. அப்படிப்பட்ட தலைவாழை இலையை நாம் வந்து என்ன செய்யணும், போட்டு நீர் தெளிக்க வேண்டும். தண்ணீர் தெளித்து இப்படி பாருங்க, வாழை இலை நீர் தெளித்து போடடி என் கண்ணே, இப்படியெல்லாம் பாட்டு கேட்டிருப்பீங்க. என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கணும். சாப்பிடும் பொழுது ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கணும். சாப்பிட்றதுக்கு இடையில தண்ணீர் குடிக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு கவலம் இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு கவலம் தண்ணீர் ஏழு முறை வாய் அப்படியே கொப்பளிச்சு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு கவலம் ஒவ்வொரு கவலம் ஏழு முறை முழுங்க வேண்டும். இதுதான் சித்தரின் நீர் மருத்துவம் சொல்லுகிறது. இப்படித்தான் வந்து தண்ணீர் வந்து நம்ம குடிக்கணும் அப்படின்னு. சாப்பிட்றதுக்கு முன்னால ஏன் இந்த ஒரு கவலை தண்ணீர் கேட்டீங்கன்னா, நம்மளது உணவு பாதைகள், நமது குடல் உணவு பாதை, இந்த வாய்க்குள்ள எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமிலத்தன்மை சுரக்கும். அதற்காக இந்த தண்ணீர் ஒரு கவலம் குடிக்க வேண்டும். அடுத்தது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பாருங்க. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம். எப்படின்னு கேளுங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை, எனக்கே உணவளித்த ஆண்டவனே வணங்குகிறேன் அப்படின்னு நம்ம உணவை தொட்டு கும்பிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு முறை. இது வேதாத்திரியம் கற்ற அன்பர்களே தெரியும் இப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு. இந்த மாதிரி உணவினை வணங்கி இப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா சாப்பிட ஆரம்பிக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா ஒரு பிடி சாப்பாட்டை இவ்வளவு தூரம் நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். உணவே மருந்து, மருந்தே உணவு, சுவைத்து சாப்பிடுங்க. வாயை மூடி உமிழ்நீரோடு அரைத்து சாப்பிடுங்க. உணவே மருந்து, மருந்தே உணவு, சுவைத்து சாப்பிடுங்க. வாயை மூடி உமிழ்நீரோடு அரைத்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி நம்ம ஆரோக்கியமான உணவுகளை தினந்தோறும் சாப்பிடும் பொழுது அந்த உண்ணக்கூடிய உணவில் முழு கவனத்தையும் செலுத்தி அந்த ஆகாரம் எப்படி நமக்கு வயிற்றுக்குள்ளே போகுது அப்படிங்கிறத உணர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உமிழ்நீர் வந்து மிகப்பெரிய ஜீரண சக்திக்கு உதவும். அப்போது அதை பயன்படுத்தி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஜீரணம் நல்லாகும், சத்துக்கள் எல்லாம் தாதுக்களாக பிரிந்து நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம். இதுதான் இன்றைய அற்புதமான சமையல் குறிப்பு. சமைத்த உணவை சாப்பிடுவது எப்படி என்று நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். நீங்க எல்லாருமே நொறுங்க தின்றால் நூறு வயது என்ற பழமொழியை பயன்படுத்தி நீங்க எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமா இருங்க. சித்திரைக்கனி இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களுடன் உங்கள் காங்கேயம் பலகுரல் மன்னன் கவிஞர் குமார ராஜசேகரன். நன்றி, வணக்கம்.